சிங்கள நாயை நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்கள எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய், ரைட்டா? தமிழை சொல்ல எனக்கு தெரியாடி பொத்தி கொண்டு போ. வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டு உனக்கு. இந்த உன்ற உருட்டு பிரட்டைக்கெல்லாம் பயப்படுறாங்க கிடையாது. நான் பிஹெச் எல்லாம் மோளையம் மோடையம் pH.
Hi everyone. சிங்கள நாயே தமிழை கற்றுக்கொண்டு வந்து என்னுடன் பேசு. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியதுடன் ஒரு அரச ஊழியரை தகாத முறையில் ஏசியதுடன் அரச ஊழியரின் செயற்பாடுகளை தடுத்த வண்ணம் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரையும் தாக்க முயன்ற சம்பவம் ஒன்று மன்னாரிலே இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவிற்கு பதிலடி உண்டு, தியாக மரணம் என்பது ஆசீர்வாதமே. இந்த வார்த்தைகளை ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் கூறி அமெரிக்காவை எச்சரித்ததுடன் அமெரிக்கா ஈரான் மீது கை வைத்ததன் ஊடாக ஒரு நாளும் கண்டில்லாத இழப்பை சந்திக்க நேரிடும் என கூறியிருந்தார். மத்திய கிழக்கு நாடுகளிலே மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபரை ஈரான் சந்தித்ததன் ஊடாகவும் ரஷ்ய அதிபருக்கு ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா ஹொமைனி அனுப்பிய கடிதமும் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த கடிதத்திலே என்ன கூறப்பட்டுள்ளது, இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மன்னாரிலே ஒரு அரச ஊழியரை அவருடைய செயற்பாடுகளை தடுக்கும் விதமாகவும் அவரை வார்த்தைகளால் திட்டியும் தாக்குவதற்கு முயற்சி செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதிலும் மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களே இங்கே பயன்படுத்தப்பட்டிருந்தது. மன்னார் தமிழர்களின் பிரதேசம், சிங்கள நாயே தமிழை கற்றுக்கொண்டு வந்து என்னுடன் பேசு அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி மிக மோசமான முறையில் நடந்து கொண்டதுடன் மன்னார் நகர சபைக்குட்பட்ட பிஎச்ஐ உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை தாக்க முயன்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதன் வீடியோ காட்சிகளும் வெளியாகியிருந்தது. அரசு ஊழியர் ஒருவரின் செயற்பாடுகளை தடுக்கும் விதமாகவும் அவருடைய செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் விதமாகவும் அதே போன்று உயிருக்கு அச்சுறுத்தல் விடும் வகையிலே இவருடைய செயற்பாடுகள் காணப்பட்டிருந்தது. இனவாத கருத்துக்களையே பயன்படுத்தி குறிப்பிட்ட அதிகாரியை குறிப்பிட்ட நபர் திட்டி தீர்த்திருந்தார். எனவே இவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. இவர் தனியார் உற்பத்தி ஒன்றை தயாரிக்கும் நிலையில் இவருடைய உற்பத்தியில் காணப்படும் லேபலிலே பல குறைபாடுகள் காணப்பட்டதாகவும் அதற்கு எதிராகவே இந்த பிஎச்ஐ செயற்பட்டதற்கு அமைய அவரை தாக்கும் விதமாகவும் மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களையும் பயன்படுத்தி இவர் திட்டியிருந்தார். எனவே இவருக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட்டாலே இவ்வாறான பிழையான நடத்தைகளில் இருந்து அனைவரும் தவிர்ந்து கொள்வார்கள். இங்கே அரச ஊழியரின் செயற்பாட்டிற்கு குந்தகம் விளைவித்தது என்பதையும் விட மிக முக்கியமாக இனவாத கருத்துக்களை பகிர்ந்தமையே மிக மோசமான கருத்துக்களாக காணப்படுகின்றது. ஒருவரை எந்த செயற்பாடுகளிலும் தமிழ் பேசுபவராக இருந்தாலும் சிங்களம் பேசுபவராக இருந்தாலும் இன ரீதியாக, மொழி ரீதியாக மிகவும் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுவதில் இருந்து அனைவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இவருக்கு வழங்கும் தண்டனை ஊடாக இது அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும். ஈரான் இஸ்ரேல் யுத்தம் சூடுபிடித்துள்ள நிலையில் தற்பொழுது மத்திய கிழக்கு நாடுகளிலே மிக பெரும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு வலயத்திலேயே விமானங்கள் பறக்காத சூழ்நிலை தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்திலும் அச்ச சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது மத்திய கிழக்கு மாத்திரமன்றி உலகம் பூராகவும் மிக பெரும் மூன்றாம் உலக மகா யுத்தம் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடும் பொழுது அமெரிக்காவிற்கு சரியான பதிலடி கிடைக்கும், அமெரிக்கா விலை கொடுத்து வாங்க முடியாத பதிலடியாக, வரலாற்றிலே அமெரிக்கா காணாத பதிலடியாக அமெரிக்காவிற்கு பதிலடி கிடைக்கும் என ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருந்தார். அதே போன்று இன்று ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் உட்பட ஒரு குழுவினர் ரஷ்யாவின் மொஸ்கோவிற்கு சென்று ரஷ்யா அதிபரையும் சந்தித்திருந்தது. இங்கே ரஷ்யா அதிபர் ஈரானிற்கு முழுமையான ஆதரவுகளை வழங்குவேன் எனவும் கூறியிருந்தார். அதே போன்று இந்த தூதுக்குழு செல்லும் பொழுது ஈரானின் ஆன்மீக தலைவராக செயற்படும் ஆயத்துல்லா ஹொமைனியின் கடிதமும் ரஷ்யா அதிபரிடம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கடிதத்திலே சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஈரானும் ரஷ்யாவும் தொடர்ச்சியாக நட்பு வட்டங்களாக செயற்படும் நாடுகள். அதன் அடிப்படையில் தற்பொழுது ரஷ்யா ஈரானிற்கு ஆதரவாக செயற்படுவதற்கு நன்றியினையும் தெரிவித்திருந்தனர். இஸ்ரேலுக்கு பதிலடியை தாங்கள் வழங்குவோம், அதே போன்று அமெரிக்கா ஈரான் மீது தலையிட்டதன் ஊடாக அவர்களுக்குமான பதிலடி கிடைக்கும் என ரஷ்யா அதிபரிடம் அலி ஹொமைனி குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த யுத்தம் தொடர்பான பல விடயங்களும் ரஷ்யா அதிபருக்கு எத்தி வைக்கப்பட்டதாக இந்த கடிதத்திலே கூறப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதிலும் சில விடயங்கள் ரகசியமான தகவல்களாகவே காணப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே மத்திய கிழக்கில் மிக பெரும் பதட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரானும் தொடர்ச்சியாக இஸ்ரேலை தாக்கி வரும் நிலையில் அஸ்டோஸ் நகரம் முழுமையாக சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அஸ்டோஸ் நகரம் அதே போன்று மின் நிலையம் உட்பட பல பிரதேசங்களும் சுக்குநூறாக்கப்பட்ட நிலையில் இஸ்ரவேலர்கள் எங்கே ஒளிப்பது என்பது கூட தெரியாமல் நகரை விட்டு ஓடும் காட்சிகளே வெளியாகின்றது. எனவே இந்த யுத்தம் மிக பெரும் பதட்டமான சூழ்நிலையை உலகம் பூராகவும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே அடுத்த கட்டமாக என்ன நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.